ஓம் கங்கணபதையே நமக. குருதேவாய நமக. குரு வாழ்க, குருவே துணை. வீரத்திலும் நேர்மையிலும் சிறந்து விளங்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த வருடம் குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி சித்திரை 18ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இட ராசியாகிய மேச ராசியிலிருந்து 10ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். இதுவரை 9ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை ராசியின்படி வழங்கியுள்ளார். அதே மாதிரி இப்போ 10ஆம் இடத்துக்கு போகிற குரு பகவானால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமாகிய கன்னியையும், 4ஆம் இடமாகிய விருச்சிகத்தையும், 6ஆம் இடமாகிய மகர ராசியையும் தன்னுடைய தெய்வீக பார்வையால் புனிதப்படுத்த போகிறார். 10ஆம் இடத்துல வரப்போகிற குரு பகவானால உங்களுக்கு ஏற்படும் பலன்களை இப்போது பார்க்கலாம். தொழில் ரீதியான சில மாற்றங்கள், சில உயர்வுகள், உங்களுடைய வருமானத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம். தொழில் ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். சிலர் பூர்வீக தொழிலை, அதாவது தந்தை தாத்தா பரம்பரை பரம்பரையாக செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இப்போது ஏற்படும். நீங்கள் இதுவரைக்கும் வேற ஒரு தொழிலில் ஈடுபட்டு இருந்திருக்கலாம் அல்லது வேற வேலையில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய தந்தை அல்லது பாட்டனார் செய்த தொழிலையே நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு உருவாக அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் தன்னுடைய கனவை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதாவது இது எனக்கு பேஷன் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு விஷயம் அல்லது ஒரு வேலை அல்லது தொழில் நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய எல்லா விதமான காரியங்களிலும் நல்லவர்களின் துணையோடு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஒரு தெளிவில்லாமல் இருந்த நீங்கள் இனிமே உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான தெளிவான கண்ணோட்டத்தோட நோக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். இதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கடமை என்ன அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்படக்கூடிய மன தெளிவும் ஆரோக்கியமும் உடல் அமைப்பும் உண்டாகும். உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் தெய்வத்தினுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தெய்வ அருள் மிகுந்து இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தெய்வ அனுகிரகத்தினால் முழுமையான வெற்றி கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமாகிய கன்னி ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வையால் வலுப்படுத்துகிறார். நவம்பர் 2023 முதல் கன்னி ராசியில் இருக்கும் கேது பகவானால் உங்களுடைய குடும்பத்தில் அல்லது பொருளாதாரத்தில் சிறு சிறு தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தன. கேது பகவான் குருவினுடைய பார்வை பெறுவதனால கேது பகவான் இப்போது அந்த தடைகளையும் தாமதங்களையும் நீக்கக்கூடிய வலிமையை பெறுகிறார். இப்போது கேது பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார். இதனால குடும்பத்தில் அமைதியும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான வழிகளும் இதுவரை இருந்த தடை தாமதங்களும் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான மனநிலை உருவாகும்.
குழந்தையே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இந்த வருடம் குழந்தைக்கான பாக்கியம் அருமையாக இருக்கும். குடும்பத்தில் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியலையே நினைச்சவங்களுக்கு இனிமே நீங்க சொன்ன சொல்லை கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய உத்தரவாதம் கிடைக்கும். பொருளாதார தட்டுப்பாடு முழுமையாக நீங்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு தேவையான சமயத்துல சரியானபடி கைக்கு வந்து சேரும். எந்த தடை தாமதமும் இல்லாம உங்களுடைய காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். கண், வயிறு, குடல் சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இருந்தவர்களுக்கு இப்போது அதிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும் அல்லது சரியான மருத்துவ சிகிச்சை கிடைக்கும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போது அதிலிருந்து மீளக்கூடிய வழி கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாகிய விருச்சிகத்தை தன்னுடைய 7ஆம் பார்வையால் வலுப்படுத்துகிறார். இதனால குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்களை புரிந்து கொள்ளாத உறவினர்கள் கூட இப்போது உங்களை புரிந்து கொண்டு உங்களை தேடி வந்து சேருவார்கள். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய அமைப்பு உண்டாகும். சிலர் இருக்கும் இடத்தை விட்டு நல்ல ஒரு இடத்திற்கு இடம்பெயர்வீர்கள். நீங்கள் நினைத்தது போன்ற ஒரு இடம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய தாய் மற்றும் தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். வெகு காலத்திற்கு முன் பிரிந்து சென்ற ஒரு உறவு உங்களை தேடி வரும். குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடமாகிய மகரத்தை தன்னுடைய 9ஆம் பார்வையால் வலுப்படுத்தப் போகிறார். இதனால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வழிகள் முழுமையாக கிடைக்கும். நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகள் உண்டாகும். குறைந்த ஊதியத்தில் வேலை பார்த்தவர்களுக்கு இப்போது சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். நீங்கள் பார்க்கும் வேலைக்கு சரியான ஊதியம் கிடைக்கவில்லையே என்ற கவலை உங்களுக்கு இனி இருக்காது. சரி, சிம்ம ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். மகம் நட்சத்திரம். பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும். கடன் பிரச்சனைகளால் இருந்த தொல்லைகள் நீங்கும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கும். இதுவரை தடை தாமதங்களால் கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு இனி நல்ல ஆரோக்கியமும் நல்ல பொருளாதாரமும் ஏற்படும். தெய்வீக அனுகிரகம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரம். சொந்த தொழில் அல்லது பூர்வீக தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். பிரிந்து போன உறவுகள் வந்து மீண்டும் சேருவார்கள். குலதெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை வழிகாட்டுதலே இல்லாமல் இருந்த உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களும் பெரியோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம். நோய்களால் ஏற்பட்ட பாதிப்பு தீரும். வெளிநாடு அல்லது வெளிநாட்டு சம்பந்தமான உதவிகள் கிடைக்கும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கும். அரசு சம்பந்தமான பணியில் உள்ளவர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டினை இப்போது பார்க்கலாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் குரு பகவான் மேலும் நல்ல பலன்களை வாரி வழங்குவார். நன்றி, வணக்கம்.